Hello மக்களே, welcome to the channel. So 2025 முடிய போகுது. ஸோ அடுத்த பெரிய கேள்வி 2026ல் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் baba vanga, அதாவது வேர்ல்ட் ஃபேமஸ் தீர்க்கதரிசி, ப்ராஃபட், எப்படி வேணாலும் அவங்கள சொல்லலாம். ஸோ அந்த வகையில் baba vanga 2026க்கு என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி அவங்க 2025க்கு ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி வந்துட்டு யூரோப்பில் ஒரு பெரிய போர் வரும்னாங்க. அது மாதிரி ரஷ்யா யுக்ரைன் சண்டை அப்படின்றது நடந்துட்டு இருந்தது. எர்த்து குவேக் வரும் அப்படின்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம கூட மியான்மரில் வந்து ஒரு பெரிய எர்த்து குவேக் பார்த்தோம். ஸோ 2026ல் baba vanga உலகத்துக்கு என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாமே ரொம்ப பேடாக தான் இருக்குது மக்களே. ஸோ அது என்ன அப்படின்றத வந்துட்டு டீட்டெயிலாக நம்ம உள்ள பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ பாபா வாங்காவோட 2026 predictions என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். baba vanga யாரு அப்படின்றது இன்னைக்கு தெரியாதவங்க யாருமே இருக்கவே முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் இயர் எண்ட் அப்படின்னாவே பாபா வாங்காவோட அடுத்த வருஷம் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றதான் சோசியல் மீடியால பெருசாவே வந்து ரொம்ப பேசப்படும். ஸோ அந்த வகையில தெரியாதவங்களுக்கு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, baba vanga அப்படின்றவங்க ஒரு பல்கேரியா நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்துட்டு சின்ன வயசுல ஒரு 13-11 வயசு இருக்கும் போது வந்துட்டு அங்க இருக்க ஒரு சூறாவளியில மாட்டி அவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ள தூக்கி எறியப்படுறாங்க. அப்படி தூக்கி எறியப்பட்ட அவங்க கண்ணுல நிறைய தூசி மண்ணெல்லாம் விழுந்ததுனால அவங்களுக்கு அந்த வயசுலேயே வந்து பார்வை இழந்துடுறாங்க. அப்படி பார்வை இழந்த அவங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் வருது. அதாவது லைக் இன்ன ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், தன் எதிரில் உட்காந்துருக்க ஆள் அந்த மாதிரி அவங்கள தொட்டா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத அவங்களால உணர முடிகிற மாதிரி ஒரு சூப்பர் பவர் வருது. ஸோ அந்த மாதிரி baba vanga அவங்களோட வாழ்க்கையில ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ baba vanga predictions அப்படின்றது எல்லாமே வந்துட்டு நேரா இந்த நேரத்துல இந்த ஊர்ல இந்த இடத்துல இது நடக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸாக்டா அப்படி இருக்காது. அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து பெரிய லெவலில் மேட்ச் பண்றாங்க. இந்த மாதிரி baba vanga இந்த மாதிரி சொன்னாங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நடந்துருச்சு அப்படின்னு. ஸோ உதாரணத்துக்கு baba vanga predictions பார்த்தோம் அப்படின்னா 9/11 baba vanga predict பண்ணதா வந்து சொல்லப்படுது. அதை வந்து அவங்க எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பெரிய நாட்டில் வந்துட்டு ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துல வந்துட்டு ஒரு மெட்டல் பேர்டு வந்து இடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இதனால வந்து நிறைய உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அப்படின்றப்போ ட்வின் டவர் தான் வந்துட்டு அந்த கோபுரமும் அதுல வந்து மோதின ஃபிளைட்டு தான் அந்த மெட்டல் பேர்டு அப்படின்ற மாதிரிலாம் கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பாபா அவங்க அது மட்டும் இல்லாமல் பிரின்சஸ் டயானா இறந்ததை பத்தி இப்போ கணிச்சது வந்து கரெக்டாக வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன் நம்ம ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் இறந்ததை கூட வந்துட்டு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணது வந்துட்டு ஒரு ஆரஞ்சு சாரி வந்து நெருப்புல எரியும் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பாபா அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ்ன்றது வந்துட்டு பல இடத்துல வந்து மேட்ச் பண்ணப்பட்டிருக்கு. அவங்க ஃபாலோவர்ஸ்னால பெருசா நம்பப்படுது, உலகம் ஃபுல்லாவே வந்துட்டு ரொம்ப பேசப்படுது. ஸோ அந்த வகையில 2026ல baba vanga என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். So first and foremost biggest விஷயம் என்ன அப்படின்னா, வேர்ல்டு வார் 3 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு baba vanga சொல்றாங்க. ஆல்ரெடி இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல யுக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து உலகத்துல ஒரு ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு சண்டை வரும். அந்த சண்டையானது அப்படியே ஒட்டுமொத்த உலகத்துக்குமே பரவும் அப்படின்ற மாதிரி baba vanga வந்து ஒரு பெரிய ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல பெரிய ஷாக்கிங் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போரானது ஏசியால கூட ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு இப்ப நடக்கிற சைனா தாய்வான் பிரச்சனை கூட வந்துட்டு ஓரளவுக்கு பெரிய அளவுல ப்ளோ அவுட் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல ரஷ்யா யுக்ரைன் வார் கூட வந்துட்டு பெருசாகி எல்லாருமே வந்து சண்டை போட்டுக்கலாம். பட் ஆனா 2026ல ஒரு பெரிய மேஜர் வார் வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது பெரிய விஷயம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது தான் ஏஐ டாமினேஷன். ஸோ ஏஐ ஹியூமன்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டு என்ன படிச்சோம் அப்படின்றத மறந்துட்டு ஒரு லீவ் லெட்டர்ல இருந்து ஒரு இமெயில் டிராஃப்ட் பண்ற வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஏஐட்ட தான் எல்லாமே வந்துட்டு ப்ராம்ப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த காலகட்டத்தில் ஏஐ வந்து நம்மளை ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட் பண்ணிடும். நம்ம எங்க போறோம், எங்க வர்றோம், யார் கூட பேசுறோம், இன்னும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோன்ற முதற்கொண்டு வந்து ஏஐ டாமினேட் பண்ணிடும் அப்படின்றாங்க. நான் இது வந்து பெருசா வந்து நம்புறேன், கண்டிப்பா அது நடக்க போகுது அப்படின்னா. ஏன்னா ஆல்ரெடி சைனால பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ரோபோ வந்து குழந்தை பெற்று தர அளவுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்றப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ரோபோ ஒரு குழந்தைய பெற்று தரும் அப்படின்றப்ப அந்த ஹியூமன் கனெக்ட் எங்க இருக்க போகுது, இல்லை எந்த அளவுக்கு ஏஐ அட்வான்ஸ்டா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதை பத்தி ரிசர்ச்சும் பண்ணி பாருங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து சர்ஜரிஸ் வந்து ரோபோ வந்து ஈடுபடுத்துறாங்க. ஸோ முக்காவாசி வேலைகளை வந்துட்டு இன்னைக்கு ஏஐ வந்துட்டு டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றப்போ கண்டிப்பா ஏஐ டாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றத நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறதுன்றதும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மூணாவது பெரிய விஷயம், ஒரு பெரிய அளவுல வந்துட்டு ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் இருக்கும். ஆல்ரெடி இப்போ நம்ம ஸ்ரீலங்காலலாம் ஃபிளட்ஸ் பார்த்தோம். நம்ம சென்னை சொல்லவே தேவையில்ல, டிசம்பர்னாவே அங்கே வந்து நம்ம ஊர்ல வந்து தண்ணி தேங்கிடும். ஸோ அந்த வகையில இந்த 2026லயும் வந்து பெரிய அளவுல வந்து ஃபிளட்ஸ் இருக்கும். அதாவது எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட 7 to 8% of land mass வந்து அழிக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு baba vanga ஒரு ஷாக்கிங் ப்ரெடிக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாலாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு ரஷ்யா வந்துட்டு ஒரு பெரிய, அதாவது ரஷ்யால இருந்து ஒரு பெரிய தலைவர் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இதுல வந்து ஒரு சின்ன கான்ட்ரடிக்ஷன் வந்துட்டு இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விளாடிமிர், ஒரு பெரிய விளாடிமிர் உருவாவாரு அப்படின்னு இருக்காங்க. ஸோ விளாடிமிர் அப்படின்றது பல்கன் லாங்குவேஜ்ல வந்துட்டு ஒரு கிரேட் லீடரை குறிக்குது. ஸோ அப்படின்றப்போ வந்துட்டு அது ஆனா வந்துட்டு இப்போ அது எப்படி ரெஃபரன்ஸ் பண்ணப்படுதுன்னா விளாடிமிர் புட்டினை தான் வந்து குறிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனால் ஒரு பெரிய தலைவர் உருவாவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்து பெரிய ஷாக்கிங் விஷயம், அதாவது ஃபிஃப்த் பிக்கஸ்ட் ஷாக்கிங் விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஏசியால இருந்து ஒரு சூப்பர் பவர் உருவாகும். இன்னைக்கு அமெரிக்கா டாமினேஷன் இருக்குல்ல, நம்ம டொனால்ட் ட்ரம்ப் சொல்லவே தேவையில்ல, பெரிய அளவுல பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல. பட் அமெரிக்கா டவுன்ஃபால் ஆகும், ஏசியால இருந்து ஒரு பெரிய சூப்பர் பவர் உருவாகும். ஒன்று அது நம்மளா இருக்கலாம், இல்ல சைனாவா இருக்கலாம். ஸோ ஏசியால இருந்து ஒரு பெரிய சூப்பர் பவர் உருவாகும் அப்படின்றத வந்துட்டு baba vanga வந்து அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த பெரிய விஷயம் என்னன்னா குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் உருவாகும். ஸோ சிக்ஸ்த் மேஜர் விஷயம் அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து குளோபல் மேஜர் ஒரு ஃபினான்ஸ் கிரைசிஸ் வந்து உருவாகும். இன்னைக்கு நம்ம பார்க்குற கரன்சி இது எல்லாமே வந்து பெரிய அளவில் அடி வாங்கும். ஒரு புது வகையான கரன்சி உருவாக்குதல் அந்த மாதிரிலாம் வந்து வரும். ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபினான்ஸ் ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு செக்டார் அந்த மாதிரி உருவாகும் அப்படின்ற மாதிரி வந்து Baba Vanga ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் பெரிய விஷயம், அது இந்தியன்ஸ் ஆகின நம்மளுக்கு ரொம்பவே ரிலேட் ஆன விஷயம், அதாவது கோல்டோட ப்ரைசஸ் வந்து ரொம்பவே ஃபிளக்சுவேட் ஆகும். அதாவது ஏறுமா இறங்குமா அப்படின்றத பத்தி ஒரு கிளாரிட்டி கிடையாது. பட் கோல்டு ரொம்பவே வாலட்டைலா இருக்கும் அப்படின்ற மாதிரி Baba Vanga ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்க்கெல்லாம் இன்னும் வந்துட்டு ப்ரூஃப் அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Because ஏன்னா பாபா வாங்காவே வந்து இதை எழுதி வைக்கல. ஸோ அவங்க கூட இருந்தவங்க வந்துட்டு இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, அவங்க வாழும் காலங்களில் நோட் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து தான் வந்துட்டு இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு. பட் ஆனால் பாபா வாங்காவோட இதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுனால அந்த ப்ரெடிக்ஷனை வந்து ரொம்பவே வந்துட்டு நம்பப்படுது. ஒரு ஆங்கிள் வார் வரும், காசு வந்துட்டு இதாகும், கோல்டு வந்து வாலட்டைலா இருக்கும், எர்த்து வந்து அழியும் அப்படின்னா நம்ம எப்படி வாழ்றது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. பட் நல்லதே யோசிப்போம், நல்லதே நடக்கும். ஸோ thanks for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. People power always.